Kovai பீளமேடு முதல் விளாங்குறிச்சி சாலை மிகவும் குண்டும் குழியுமாக உள்ளதை கண்டித்தும் அதனை சீரமைக்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை கிழக்கு மண்டலம் வினோபாஜி நகர் பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி AITUC auto சங்கம் இணைந்து டைடல் பார்க் முதல் விளாங்குறிச்சி வரை உள்ள சாலை மிக மோசமாக உள்ளதை கண்டித்தும் இதனால் பல்வேறு விபத்துகள் நடைபெற்று வரும் நிலையில் கூட கோவை மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை கண்டித்தும் உடனடியாக சாலையை சீரமைக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கிளை செயலாளர் நடராஜ் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சி. சிவசாமி, மண்டல செயலாளர் எஸ். சண்முகம், மாவட்ட பொருளாளர் மோவா கல்யாணசுந்தரம், AITUC auto சங்க மாவட்ட தலைவர் C. A. Veluchamy, AITUC auto Chandran, மாவட்ட குழு உறுப்பினர் மீராபாய், விக்னேஸ்வரி, கிழக்கு மண்டல AITUC பொதுச் செயலாளர் KC மூர்த்தி, ஆட்டோ சங்க செயலாளர் செல்வம், தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் சரவணகுமார் மற்றும் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள், ஆட்டோ சங்க நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டு கோவை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது.